கரடிப்புத்தூரில் குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் குவாரியில் அரசு நிர்ணயித்த அளவை விட அதிக அளவு மண் எடுப்பதாக கூறி திருவள்ளூர் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கரடிப்புத்தூர் பகுதியில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக அரசு குவாரி மண்ணெடுக்க முற்பட்ட போது அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என கூறி போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 1ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தபோது இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பொழுது 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியதால் அந்த மக்களுக்கு ஆதரவாக திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் போராட்டம் நடத்தினார். போராட்டத்தில் பங்கேற்ற 44 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று கரடிப்புத்தூர் பகுதியில் வீடுகளில் கருப்பு கொடிகளை ஏற்றி வைத்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் ஒரு பகுதியினர் திருவள்ளூர் ஆட்சியரிடம் சென்று நேரடியாக மனு அளித்தனர்.
என் பேரு புவனேஸ்வரி. எங்க ஊர் வந்து கரடிப்புத்தூர், திருவள்ளூர் மாவட்டம் கரடிப்புத்தூர் கிராமத்துல இருந்து நாங்க வரோம். நாங்க வந்து கோரை ஓடக்கூடாது என்று ஒரு கோரிக்கையை வந்து கலெக்டர் கிட்ட நாங்க திங்கட்கிழமை ஒரு வாரமாக நாங்க போராட்டம் நடத்தி வருகிறோம். நாங்க வந்து பெண்களா சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு வந்து யாரும் ஒரு சப்போர்ட்டும் எங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்டும் எங்களுக்கு சப்போர்ட்டாக எங்களுக்கு நிக்கல. நாங்க இருக்கிற இடம் வந்து புறம்போக்கு. அது முதல்ல இப்ப நாங்க எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாரும் அதிகமா பார்த்து கொண்டுதான் இருப்பீங்க. நாங்க இருக்கிற இடம் வந்து புறம்போக்கு இடம். நாங்க இப்ப வந்து கோரை ஓடுற இடம் வந்து ரத்தம் புறம்போக்கு. அந்த இடத்துல வந்து நாங்க வசிக்கிறதுக்கான இடத்தை கேட்டிருந்தோம். ஏன்னா நாங்க எப்படியோ 40 வருஷங்களாக நாங்க அந்த இடத்துல வாழ்ந்து வருகிறோம். ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் பட்டா தரல. பட்டா தராத கவர்மெண்ட் எங்க ஊர்ல, ஆனா குவாரிக்கு மட்டும் இடம் தந்திருக்காங்க. அதுக்காக நாங்க போராட்டம் நடத்தி வந்திருந்தோம். சனிக்கிழமை கூட எங்க ஊர்ல போராட்டத்துல ஈடுபட்ட பெண்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அதுவும் பெரிய விஷயம் ஆகி அது நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலயும் நாங்க வந்து எங்களுக்காக யாரும் உதவி செய்ய முன் வரல. எங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி தான் எல்லாருமே வராங்க. கோரை ஓடும், நீங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் எல்லாரும் வராங்க. ஆனா எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து யாரும் ஏத்துக்கொள்ளல. எங்க ஊரு பக்கத்துல இருக்கிறது வந்து சிப்காட் கம்பெனிங்க வந்துட்டு இருக்குது. நாங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப டவுன்ல இருக்கும். டவுன்ல இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமா இருக்குது. நாங்க வந்து இப்போ வந்து வாழறதுக்கு இடம் கேட்டு நாங்க போராட்டம் நடத்துனதுனால இப்போ கோரை எடுக்கிறதுக்காக நாங்க கவர்மெண்ட்டுக்காக நாங்க யாரும் தடை சொல்லல. கோரை ஓடக்கூடாதுன்னு நாங்க சொல்லல. எங்க ஊர்ல 4 ஏரி இருக்கு, அதை தூரு வாருங்க, வாரினா எங்களுக்கு விவசாயமும் நடக்கும், ஆடு மாடும் தண்ணி குடிக்கிறதுக்காக எங்களுக்கு தண்ணி நிற்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அது வந்து கவர்மெண்ட் ஒத்துக்கல. அப்படி இருந்தும் நாங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்க பண்ணல. அந்த இடத்துல கோரை ஓடும்னு சொன்னாங்க. அதை நாங்க கட்டுப்பட்டு அவங்க சொன்ன 5 ஏக்கராக்கு நாங்க ஒத்துக்கணும். ஒத்துக்கின்னு நேத்து வந்து கோரை சனிக்கிழமை கோரை ஓடிச்சு. ஆனா அவங்க சொன்னது வந்து 1.5 இன்ச்சு சொன்னாங்க. ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, 1.5 இன்ச்சு சொன்னாங்க. அவங்க வந்து 1.5 மீட்டர் சொன்னாங்க, சாரி. ஆனா அவங்க வந்து இது பாருங்க, தெரியுதா எல்லாருக்கும்? அவங்க வந்து 2.5 மீட்டர், 2.80 எடுத்திருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து நாங்க இன்னைக்கு வந்து நாங்க கோரிக்கை வச்சு கலெக்டர் ஆபீஸ்க்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். நாங்க என்ன இப்போ எங்களுடைய மனு நான்னா நாங்க வாழ்வதார இருக்கிற இடத்துக்கு எங்களுக்கு பட்டா வேணும், ஒரிஜினல் பட்டா எங்களுக்கு வேணும். அதே போல இங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு நாங்க ஏன் வந்தோம்னா ரெண்டாவது மனு கொடுக்கறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பள்ளம் எடுத்திருக்காங்க, ஒரு லாரியை முழுங்குற அளவுக்கு பள்ளம் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து கோரை நிறுத்தணும், வேற இடத்துல கோரை ஓட்டிக்க சொல்லலாம். நன்றி, வணக்கம்.